ஹாய் விவர்ஸ், நெய்வேலி நகரில் வேலுடையான்பட்டு என்ற கிராமத்தில் அமைந்துள்ள முருகன் கோயில் ஆகும். இக்கோயில் சுமார் 700 ஆண்டுகளுக்கு முன் சித்திர காடவ பல்லவ வம்சத்து அரசரால் கட்டப்பட்டதாக வரலாறு கூறுகிறது. இந்த கோயிலில் உள்ள முருகன் வள்ளி தெய்வானையுடன் கையில் வில்லும் அம்பும் தரித்த நிலையில் காட்சியளிக்கிறார். பங்குனி மாதம் வளர்பிறை கார்த்திகை நட்சத்திரத்தில் இங்கு கொடியேற்றம் நடைபெறும். தொடர்ந்து 10 நாட்கள் உற்சவம் நடைபெறும். பங்குனி உத்திர நாளன்று சுற்றுப்புற கிராமங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் காவடி எடுத்து விடியற்காலையிலிருந்து இரவு வரை தொடர்ந்து காவடிகள் வந்து கொண்டே இருக்கும். சாலையின் இருபுறமும் நீர்மோர், பானகம் மற்றும் அன்னதானம் நடைபெறும். திருத்தேர் வடம் இழுப்பதற்கு முன்பாக சூறை விடுதல் என்ற வழக்கம் உண்டு. சூறை விடுதல் என்றால் நல்ல விளைச்சல் கிடைக்க வேண்டும் என்று முருகரை வேண்டி விளைச்சல் விளைந்த பிறகு காய்கறிகளும் பழங்களும் முருகனுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு மக்களுக்கு வழங்கப்படுகிறது. நன்றி.